முன்னாள் பிரதமர் Vajpayee க்கு பெருமை சேர்த்த மக்கள் முதல்வர். பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் பிரபாதேவி வீரராகு பட்ஜெட் குறித்து கூறியதாவது: புதுச்சேரி அரசின் நடப்பு நிதி ஆண்டிற்கான பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதில் லாஸ்பேட்டை 100 அடி சாலையில் கட்டப்பட்டு வரும் வெளியூர் பேருந்து நிலையத்திற்கு பாரதத்தின் முன்னாள் பிரதமர் Vajpayeeயின் பெயர் சூட்டப்படும் என்ற அறிவிப்பை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ளார். அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நடக்கின்றது என்பதை தனது அறிவிப்புகள் மூலம் எடுத்துரைத்து, அடுத்து வரும் தேர்தலிலும் இந்த கூட்டணியே தொடரும் என்பதை சூசகமாக மக்கள் முதல்வர் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி நாட்டு மக்களுக்கு பாரத பிரதமர் மோடி தலைமையில் சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசின் நேரடி பார்வையில் உள்ள புதுச்சேரிக்கு பாரதிய ஜனதாவின் ஆதரவு பெற்ற என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு சிறப்பான சேவையை வழங்கி வருகிறது. மாணவர்கள் முதல் விவசாயிகள் வரை, பெண்கள் முதல் மீனவர்கள் வரை என அனைத்து தரப்பினருக்குமான பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு பாஜக பிரமுகர் பிரபாதேவி வீரராகு நன்றி தெரிவித்துள்ளார்.